ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் தொண்ணூற்றி ஐந்து காப்பு ரட்சை பூஜை. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். அகதாசனம் அலக்ஷாந்தரம் சமாசாத்திய மாமகம் ஞானம் மாமகமேவானந்தம் மஹ்யம் தததோ ஜெயந்தி குரு சரணா. அகதபாட்சரம் அரும்பக்கம் ஆகுகவே. இகதமே அலட்சார மும்மூலை ஏகுகவே. உகந்த குருபாதம் ஆனந்த ஞானாதி முக்கோண செயக்கொடியே ஆம். இந்த முக்கோண யந்திர விளக்க மாமந்திரத்தை நிதமும் ஓதுதல், நாற்றானங்களிலும் ஓதுதல் கேதார சக்தி காப்பாய் பயனாகும். இந்த கவச சக்தி மாமந்திரம் இறை அருளால் எங்கும் காப்பதுமே. குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகளின் அங்காளி அந்தாதி அதி அற்புத பிரபந்தத்தில் உள்ள காப்பு சக்தி துதிகளை குறிப்பாய் அதர்வண வேத காப்பு ரட்சை சக்திகள் மிகுந்த பாசுரங்கள் எண் நாற்பத்தி எட்டு, ஐம்பது, தொண்ணூற்றி எட்டு ஆகியவற்றை தினமும் குறிப்பாய் அபிஜித் முகூர்த்த நேரமான பகல் உச்சி பொழுதில் ஓதி வழிபடுதல் சிறப்பானதாம். லட்டு, போண்டா போன்ற உருண்டை வடிவிலான உணவு பண்டங்களை தானமாய் அளித்து வருதல் காப்பு சக்திகளை அளிக்க வல்லது. நாற்பத்தி எட்டாம் எண் பாசுரம். வாழ்வில் தவறேது நின்னருளால் செய்யினும் நாயகியே தாழ்வுறும் தவறேதும் வேண்டா தடுத்ததை நீ திருத்தி வீழ்வுறும் எண்ணம் வீணுக்கும் தோன்றல் வேண்டா ஞான கூழ் ஊற்றி எனக்கு ஊட்டும் குலப்பெரும் நாயகியே. பாசுரம் எண் ஐம்பது. கரிந்து இவ்வுடல் சாம்பலாகி பயனற்று போகுமுன் கற்பகத் தருவே எனை பரிந்தும் நீயும் ஏற்று நின் பாத பணிவிடை செய்வித்துணை தெரிந்த பின்னும் சாகும் காரியம் செய்வித்திடாமல் என்றும் சரிந்து இவ்வுடல் வீழும் முன்னே சமாதி எனக்கருளே. பாசுரம் எண் தொண்ணூற்றி எட்டு. அனைத்தும் அழிந்தாலும் நின் அருளால் அழியா நலம் அனைத்தும் அளித்து நம்பிக்கையும் அளித்து நின் புகழ் மாலையால் வினையத்தனையும் தீர்த்து வீடு கொடுத்திடுவாய். யாருக்காவது தினைத்துளி அளவேனும் நின் பக்தருக்கு தீர்த்தம் அளித்தே. நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மற்றும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மகிமையும் அந்தாதியும் என்னும் நூல். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.